வணக்கம். ஆதவனின் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியூடாக உங்களை சந்தித்திருக்கிறோம். இன்று இரண்டாயிரத்து பத்தொன்பது ஜனவரி மாதம் எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் இலங்கையிலிருந்து பிரசுரமாகின்ற பத்திரிகைகளில் இடம் பிடித்திருக்கக்கூடிய பல்வேறு செய்திகள் எமக்கு கிடைத்திருக்கின்றன. அந்த செய்திகளின் மீது எங்கள் பார்வையினை செலுத்துவதற்கு முன்பாக உலகளாவிய ரீதியில் அதிகமாக பேசப்படுகின்ற விடயங்களை பற்றி பார்ப்போமாக இருந்தால், ஆப்பிரிக்க நாடான காபோனில் இராணுவ ஆட்சி கொண்டு வரப்பட்டதாக, குறிப்பாக ஐம்பது வருட குறும்ப ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வரும் வகையிலேயே இராணுவ ஆட்சி இராணுவம் கைப்பற்றி அந்த ஆட்சியை முன்னெடுக்க இருப்பதாக நேற்று இராணுவம் அறிவித்திருந்தது. அதற்கு பிறகு அந்த அந்த நாட்டு அரசாங்கம், காபோன் அரசாங்கம் அறிவித்திருக்கிறது, மீண்டும் தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் நாடு கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று அந்த அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. அதாவது இராணுவ சூழ்ச்சி முறியடிக்கப்பட்ட மீண்டும் ஆட்சியினுடைய அந்த நாட்டினுடைய ஆட்சியை கைப்பற்றியிருப்பதாக அந்த அரசு அறிவித்திருக்கிறது. அந்த செய்தி அதிகமாக நேற்று பார்க்கப்பட்ட போதிலும் இந்தியாவை பொறுத்தவரையில் இரண்டு விடயங்கள் பெரிதாக பார்க்கப்படுகிறது. ஒன்று, சபரிமலை விவகாரம் தொடர்ச்சியாக போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டாலும் அங்கு பெண்கள் தொடர்ச்சியாக சபரிமலைக்கு செல்கின்ற ஒரு நிலை இருக்கிறது. நேற்று பாபர் மசூதிக்கு சென்றிருந்த இரண்டு பெண்கள் கைது செய்யப்பட்டார்கள். அந்த விடயம் அதிகமாக பேசப்பட்டாலும் இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது. ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிரான போராட்டம், அதற்கு பிறகு இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான விசாரணைகளை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டாலும், அதாவது சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை அதற்கான உத்தரவினை பிறப்பித்திருந்தாலும் அதனை தமிழக அரசை விசாரிக்க வேண்டும் என்று தமிழக அரசு சார்பில் நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் கோரப்பட்டிருக்கின்ற விடயம் அதிகமாக பேசப்படுகிறது. அதே சந்தர்ப்பத்தில் இலங்கை பொறுத்தவரையில் நேற்று பல்வேறு விடயங்கள் பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் மிக முக்கியமாக பார்க்கப்பட்ட விடயம் இந்த ஆளுநர் நியமன விடயம். இதில் ஜனாதிபதி எடுத்துக்கொண்ட தீர்மானம், அதே நேரத்தில் அந்த தீர்மானத்துக்கு எதிராகவும் ஆதரவாகவும் பல்வேறு தரப்பினர்கள் தங்களுடைய போர்க்கொடியை தூக்கியிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக வடமாகாண ஆளுநராக தமிழர் ஒருவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். தமிழருடைய விடயம் தொடர்பாக பல்வேறு செய்திகள், பல்வேறு குற்றச்சாட்டுகள், பல்வேறு வாழ்த்துக்கள் கூட பதிவு செய்யப்பட்டாலும் அந்த செய்திகள் அதிகமாக பேசப்பட்டது. தொடர்ந்து நாங்கள் இன்றைய பத்திரிகைகளில் வெளியாக இருக்கக்கூடிய செய்திகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக காணப்படுகிறது, வடக்கு ஆளுநராக ராகவன், ஊவாவுக்கு கீர்த்தி தென்னக்கோன், சப்ரகமுவுக்கு தம்ம திசாநாயக்க என்ற தலைப்பில் அந்த செய்தி தலைப்பிடப்பட்டு பிரதானமாக காணப்படுகிறது. தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. மூன்று மாகாணங்களுக்கு புதிய ஆளுநர்கள் நேற்றைய தினம் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவினால் நியமிக்கப்பட்டுள்ளனர். வடமாகாண ஆளுநராக ஜனாதிபதி ஊடக ஆலோசகர் கலாநிதி சுரேன் ராகவன் நியமிக்கப்பட்டுள்ளார். அதே போன்று சப்ரகமுவ ஆளுநராக கலாநிதி தம்ம திசநாயக்கவும் ஊவா மாகாண ஆளுநராக கீர்த்தி தென்னக்கோனும் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்று அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. இது எப்படியோ ஜனாதிபதி இந்த விடயத்தில் அரசியல், அதாவது கடந்த காலங்களில் அரசியல் கட்சி சார்ந்தவர்கள், அரசியலோடு இருந்தவர்கள் நியமிக்கப்பட்டிருந்தாலும் அமைச்சர்களாக இருந்தவர்கள், அதே போன்று அரசாங்கத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி வைத்தவர்கள் என்று பல்வேறு தரப்பினர் தெரிவு செய்யப்பட்டிருந்தாலும் மாகாண ஆளுநர்களாக. ஆனால் இந்த தரம் கொஞ்சம் சற்று வித்தியாசமான முறையில் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் கிழக்கு மற்றும் ஏனைய சில மாகாணங்களை பொறுத்தவரையில் ஜனாதிபதி எடுத்திருக்கிற தீர்மானத்தை விட வடமாகாணம் மற்றும் சப்ரகமுவ மாகாணம், ஊவா மாகாணம் போன்ற இந்த மூன்று மாகாணங்களில் விடயத்திலும் ஜனாதிபதி எடுத்திருக்கிற விடயம் ஒரு விடயம் பாராட்டத்தக்க இருந்தாலும் அவர் வழங்கப்பட்ட பதவி வழங்கப்பட்டவர்கள் வழங்கப்பட்டவர் தொடர்பான விடயங்களை ஆராய்கின்ற போது அது பல்வேறு விதமான கருத்து மோதல்களை, குறிப்பாக சொல்ல போனால் இந்த சுரேன் ராகவன் என்கிற சொல்கிறவர் யார் என்ற அந்த பின்னணியை தேடுகின்ற போது அவருடைய அந்த விடயங்கள், அவருடைய நடவடிக்கைகள் அனைத்துமே பௌத்தத்தை சார்ந்ததாகவே, பௌத்தத்துக்கு ஆதரவு வழங்குவது போன்ற ஒரு செயற்பாடாகவே பார்க்கப்படுகிறது. அது நேற்று அதிகமாக பேசப்பட்ட ஒரு விடயமாகவும் கூட இருக்கிறது. அதே நேரத்தில் கீர்த்தி தென்னகோனை பொறுத்தவரையில் அவர் கடந்த காலங்களில் கஃபே அமைப்பினுடைய முக்கியஸ்தராக இருந்திருக்கிறார். கஃபே அமைப்பினுடைய இலங்கை இலங்கை உண்மையிலேயே அவர் ஒரு முன்னெடுத்த ஒரு அவர் ஒரு பொதுவாக அவர் சொல்ல போனால் இந்த ஜனநாயக விரோத செயற்பாடுகளுக்கு எதிராக குரல் கொடுத்த ஒருவராக இருக்கிறார். அவரை ஊவா மாகாணத்துக்கு நியமித்திருக்கிற விடயம் என்பது உண்மையிலே பாராட்டத்தக்க ஒரு விடயமாக பார்க்கப்பட்டாலும் வழங்கப்பட்ட விதம் என்பது வேறு விதத்தில் பார்க்கப்படுகிறது. அந்த செய்தி அதிகமாக நேற்றும் இன்றும் சமூக வலைத்தளங்கள் கூட அதிகமாக பதிவு செய்யப்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஒரு விடயம் பேசப்படுகிறது. சமூக வலைத்தளத்தில் நான் பார்த்த விடயம் ஒன்று குறிப்பாக சொல்லப்படுகிறது, வடக்கை தமிழருக்கும் கிழக்கை முஸ்லிம்களுக்கும் முஸ்லிமுக்கும் கொடுத்து விட்டார் என்ற ஒரு கருத்தை பதிவு செய்தார்கள். அவர் அவர் அதற்கு பிறகு சொல்லியிருந்தார் மாகாண ஆளுநர் பதவியை கொடுத்திருக்கிறார் என்று. குறிப்பாக சொல்ல போனால் ஜனாதிபதி சிறுபான்மையினருக்கு ஆதரவாக செயற்படுகிறாரா அல்லது அவருடைய கட்சியை பலப்படுத்துவதற்கான முயற்சியை முன்னெடுக்கிறாரா, எது எப்படியோ இந்த விடயத்தில் பல்வேறு சர்ச்சைகளோடும் பல்வேறு கருத்து மோதல்களோடும் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஒரு ஆளுநர் விடயமாக ஆளுநர் நியமன விடயமாகவே பார்க்கப்படுகிறது. அந்த செய்தி இருக்க கட்டமிடப்பட்ட செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்தலாம். மஹிந்த சண்டித்தனத்தால் பதவியை பெற முடியாது, சபாநாயகரின் உத்தியோகபூர்வ அறிவிப்பு வரட்டும் பார்க்கலாம் என்கிறார் சம்பந்தன் என்ற தலைப்பில் தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. அரசியலமைப்பு சம்பிரதாயங்களின் பிரகாரமே நாம் செயற்படுகின்றோம் என்று அந்த தலைப்பிடப்பட்டு இவ்வாறு தொடர்ந்தும் செல்கிறது. மஹிந்த ராஜபக்ச பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சி தலைவர் பதவியை சண்டித்தனமாக பெற முடியாது, அரசியலமைப்பு மற்றும் சம்பிரதாயத்தின் பிரகாரம் எதிர்க்கட்சி தலைவர் பதவி எமக்குரியதாகும், எனவே அதனை விட்டுக் கொடுக்க முடியாது என்று தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவர் சம்பந்தன் தெரிவித்தார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக கட்சி தலைவர்களுடைய கூட்டத்தின் போது சபாநாயகர் அறிவித்திருந்தார் மஹிந்தவே எதிர்க்கட்சி தலைவர் என்ற கருத்தை அவர் அறிவித்திருந்தார். அதற்கு பிறகு கருத்து மோதல்கள் பதிவு செய்யப்பட்டன. அந்த கருத்து குறிப்பாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு பக்கம் அதிகமான அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டது இந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவி விடயத்தில். ஆனாலும் அந்த எதிர்க்கட்சி தலைவர் பதவி விடயத்தில் சபாநாயகராக இருக்கலாம் அல்லது மஹிந்த ராஜபக்சவாக இருக்கலாம். மஹிந்த ராஜபக்ச தரப்பு சொல்கிறது விடாப்பிடியாக இருக்கிறார்கள் அவர்கள், தொடர்ச்சியாக மஹிந்த தான் எதிர்க்கட்சி தலைவர் பதவியாக, மஹிந்த தான் அதற்குரிய பொருத்தமானவர். காரணம், தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்தோடு எல்லாவற்றுக்கும் ஆதரவு தெரிவிக்கின்ற காரணத்தினால் அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்து செயற்பட முடியாது. எதிர்க்கட்சியாக இருக்கின்றவர்கள் அதனை எதிர்க்கின்றவர்களும் அதனை எதிர்ப்பதற்கான காரணங்களை கூறுகின்றவர்களாகவும் இருக்க வேண்டும் என்ற கருத்தை பதிவு செய்திருந்தார்கள். எது எப்படியோ இன்று பாராளுமன்றம் கூடியிருக்கிறது. இந்த கூடியிருக்கின்ற பாராளுமன்றத்தினுடைய அறிவிப்பு தொடர்பில் அதற்கு பிறகு நாங்கள் பார்க்கலாம் யார் எதிர்க்கட்சி தலைவர் பதவி வகிக்கப் போகிறார்கள் என்ற விடயத்தினை. சரி, அடுத்து நாங்கள் இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்தப் போகிறோம். பாட அரச பாடசாலையோ தனியார் துறையோ பரீட்சை எப்படியும் பரீட்சைக்கு எப்படியும் தோற்றலாம், திணைக்களம் பெறுபேறுகளை வெளியிடும் என்கிறார் கல்வி அமைச்சர் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. சாதாரண தர பரீட்சையில் சித்தியடைந்த அனைவரும் உயர்தர பரீட்சைக்கு தோற்ற முடியும். அவர்கள் தனியார் அரச தனியார் சர்வதேச மற்றும் அரச பாடசாலை என எந்த ரீதியில் பரீட்சைகள் தோற்றினா பரீட்சைக்கு தோற்றினாலும் இலங்கை பரீட்சை பரீட்சைகள் திணைக்களம் அவர்களது பெறுபேறுகளை வெளியிடுவதோடு அதன் அடிப்படையிலேயே தேசிய ரீதியிலான தரப்படுத்தலையும் மேற்கொள்ளும் என கல்வி அமைச்சர் அகில விராஜ் காரியவசம் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. குறிப்பாக இந்த விடயத்தில் பல்வேறு கருத்து பிரச்சனைகள் இருக்கிறது. காரணம், மஹிந்த ஆதரவு அணியினர் தொடர்ச்சியாக குற்றச்சாட்டு குற்றம் சுமத்தி வந்திரு வந்திருந்தார்கள். தேசிய ரீதியாக சர்வதேச பாடசாலைகளுக்கும் சாதாரண அரசு பாடசாலைகளோடும் ஒப்பிட்டு பரீட்சைகளுக்கு தோற்றுகின்ற மாணவர்களுடைய பெறுபேறுகளை பெறுபேறுகளை வெளியிடுகின்ற போது சர்வதேச பாடசாலையில் கற்கின்ற மாணவர்கள் மாணவர்களுடைய திறமை அதி அதி தேர்ச்சி அதி தேர்ச்சி பெற்றதாகவும், சாதாரண அரசு பாடசாலைகளில் கல்வி பயில்கின்ற மாணவர்களுடைய தேர்ச்சி குறைவான மட்டத்தில் இருப்பதாகவும், அதன் அடிப்படையில் இருவரையும் ஒப்பிட்டு பரீட்சை பெறுபேறை வெளியிட்டால் முன்னிலையில் இருக்க போகிறது சர்வதேச பாடசாலையில் கல்வி கற்கின்ற மாணவர்கள் என்ற ஒரு கருத்தை மஹிந்த தரப்பு ஆதரவாளர்கள் வெளியிட்டிருந்தார்கள். அதற்கு பதிலளிக்கின்ற வகையிலேயே எவ்வாறு பரீட்சைக்கு தோற்றினாலும், எந்த பாடசாலையிலிருந்து பரீட்சைக்கு தோற்றினாலும் பரீட்சைகள் திணைக்களம் தான் அதனுடைய பெறுபேற்றினை அறிவிக்கிறது. அதன் அடிப்படையிலேயே அவர்கள் பெறுபேறுகளை பெறுபேறுகளை பெற்றுக் கொள்கிறார்கள் என்ற கருத்தை நேற்றைய தினம் கல்வி அமைச்சர் வெளியிட்டிருந்தார். அந்த செய்தியொட்டிதாக இந்த செய்தி இருக்கு. இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்தப் போகின்றோம். அந்த செய்தி இருக்கிறது. அந்த செய்தியோடு ஒட்டி ஒட்டியதாகவே காணப்படுகிறது. மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பது விளையாட்டு பயிற்றுவிப்பாளர்களை பாடசாலைகளுக்கு நியமிப்பதற்கான அமைச்சரவை அங்கீகாரம் கிடைத்திருப்பதாக கல்வி அமைச்சர் நேற்றைய தினம் கூறியிருந்தார். அந்த செய்தியொட்டியதாக இந்த செய்தி அமைந்திருக்க இன்னும் ஒரு கட்டமிடப்பட்ட செய்தி பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்தலாம். பிரதமர் பதவியிலிருந்து ரணிலை நீக்கியது தவறு, இரு மனித இரு உரிமை மீறல் மனுக்கள் பிப்ரவரி ஏழில் பரிசீலனைக்கு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. மஹிந்த ராஜபக்சவை கடந்த வருடம் பிரதமராக நியமித்தமை சட்டத்திற்கு எதிரானது எனவும், ரணில் விக்ரமசிங்கவை பிரதமர் பதவியிலிருந்து அகற்றியமை மற்றும் அமைச்சரவையை நீக்கியமை ஆகியன சட்டவிரோதமானவை எனவும் தெரிவித்து என உத்தரவிடுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட இரு அடிப்படை உரிமை மீறல் மனுக்களை எதிர்வரும் ஏழாம் திகதி பிப்ரவரி மாதம் ஏழாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்வதற்காக நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இது தொடர்பான விசாரணைகள் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்த நிலையில் இதனை எதிர்வரும் ஏழாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானித்திருப்பதாக பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்தும் செல்ல இன்னும் ஒரு முக்கியமான செய்தி இருக்கிறது. இறுதி போரில் கொல்லப்பட்டவர்களின் பெயர்களை பதிவு செய்ய நடவடிக்கை, யஸ்மின் சூக்கா அறிவிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இலங்கையின் உள்நாட்டு மோதலில் மோதலின் இறுதி தருணத்தில் தருணங்களில் கொல்லப்பட்டவர்கள் குறித்த எண்ணிக்கையை உறுதிப்படுத்துவதற்கான முயற்சிகளை ஆரம்பிக்க உள்ள இரு சர்வதேச சார் அரசு சார்பற்ற அமைப்புகள் இந்த நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளன என்று அந்த செய்தியோடு தொடர்ந்தும் செல்கிறது. குறிப்பாக இறுதி யுத்தத்தின் போது பல்லாயிரக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்பட்டாலும் அந்த எண்ணிக்கை தொடர்பான விடயத்தில் சரியான நிலைப்பாடு இதுவரை இல்லை. காரணம், அவர்களுடைய அந்த யுத்தத்தின் போது கொல்லப்பட்டவர்கள் அரசு தரப்பாக இருக்கலாம் அல்லது தமிழ் தரப்பாக இருக்கலாம், யார் கொல்லப்பட்டாலும் எத்தனை பேர் கொல்லப்பட்டார்கள், யுத்தத்தின் போது அங்கு மடிந்த உயிர்கள் எத்தனை என்ற விடயத்தினை சர்வதேசம் இதுவரை கணிக்க முடியாத நிலை இருக்கிறது. இதன் அடிப்படையிலேயே சர்வதேசம் இப்போது கூறியிருக்கிறது, சர்வதேச அரசு சார்பற்ற நிறுவனம் கூறியிருக்கிறது, இந்த எண்ணிக்கை தொடர்பான விடயத்தில் இருதரப்பும், தமிழ் தரப்பாக இருக்கலாம் அல்லது அரசு தரப்பாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அந்த எண்ணிக்கை விடயத்தில் இருவரும் ஒத்துழைப்பு வழங்கி இதனை எத்தனை பேர் உயிரிழந்தார்கள் என்ற எண்ணிக்கை அடிப்படையிலான விடயத்தினை வெளியிடுவதற்கு தங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கிறார்கள். அந்த செய்தி இந்த கட்டமிடப்பட்ட செய்திகள் பக்கம் இடம் பிடித்திருக்கு. இன்று வழியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். வீரகேசரி பத்திரிகையில் ஜனாதிபதியின் மனநிலையை சோதனைக்கு உட்படுத்த கோரும் மனு நீதிமன்றால் தள்ளுபடி, வழக்கு கட்டணமாக ஒரு லட்சம் ரூபாவை செலுத்தவும் உத்தரவு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக தொடர்ந்து இவ்வாறு செல்கிறது. மனநோய்கள் தொடர்பிலான கட்டளை சட்டத்தின் இரண்டாம் அத்தியாயத்துக்கு அமைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக கொழும்பு மாவட்ட நீதிமன்றில் சட்ட நடவடிக்கைகளை ஆரம்பிக்குமாறு தொடரப்பட்ட மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் இரண்டு நீதிபதிகள் அடங்கிய இரண்டு நீதியரசர்கள் அடங்கிய நீதிபதிகள் குழாம் கூறியிருக்கிறது, இந்த விட இந்த இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்றும், எனவே இந்த மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்காக செலவான ஒரு லட்சம் ரூபாவை மீள அவர்கள் செலுத்த வேண்டும், அதனை அவர்கள் செலுத்த வேண்டும் என்ற ஒரு விடயத்தினையும் நீதிமன்றம் அறிவித்திருக்கிற அந்த விடயத்தை ஒட்டியதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய கட்டமிடப்பட்ட செய்தி அமைந்திருக்க. இன்று வழியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், வடகிழக்கு இணைப்பு என்பது வெறும் வதந்தி, அமைச்சர் ஹக்கீம் கூறுகிறார் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. வடகிழக்கை இணைத்து தனியான நிர்வாக அலகினை வழங்க இந்த அரசு முயற்சிக்கிறது என்று வதந்திகள் உலவுகின்றன. அந்த செய்தியில் எவ்விதமான உண்மையும் இல்லை என நகர திட்டமிடல், நீர்வளங்கள் மற்றும் உயர்கல்வி அமைச்சர் ரவுப் ஹக்கீம் கூறிய தெரிவித்தார் என்று அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. கண்டி திகன பிரதேசத்தில் இடம்பெற்ற சமய விகாரை ஒன்றில் இடம்பெற்ற சமய நிகழ்வை அடுத்து அவர் இவ்வாறு உரையாற்றுகின்ற போது இவ்வாறு கூறியிருப்பதாக அவர் சொல்லியிருக்கிற விடயம், வடக்கு கிழக்கு இணைப்பு என்பது பொய்யான வதந்தி, பொய்யான கருத்து, இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும், அதற்கு மாறாக அதாவது ஒற்றையாட்சி என்ற விடயத்தில் அரசாங்கம் உறுதியாக இருக்கிறது. இந்த ஒற்றையாட்சிக்குள்ளேயே அதிகாரங்கள் பகிர்ந்தளிக்கப்படும் என்ற ஒரு விடயத்தையும் அவர் நேற்று அந்த உரையில் சுட்டிக்காட்டியிருந்தார். அதையொட்டியதாக அந்த கட்டமிடப்பட்ட செய்தி இருக்க இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது. கிழக்கில் பதிமூன்று முழுமையாக அமுல், ஆளுநர் ஹிஸ்புல்லா தெரிவிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்தி அதனூடாக மாகாண நிர்வாக கட்டமைப்பை முன்னெடுத்து செல்ல உள்ளதாக கிழக்கு மாகாண புதிய ஆளுநர் எம்எல்ஏ ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. இது எப்படியோ நேற்றைய தினம் கிழக்கு மாகாண ஆளுநராக பதவிகளை தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்ட ஆளுநர் ஹிஸ்புல்லா கூறியிருக்கிறார், எதிர்வரும் காலங்களில் பதிமூன்றாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்பட்டு மாகாணங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி அங்கு செய்யக்கூடிய வேலைகளை தான் செய்ய இருப்பதாகவும் கூறியிருந்தார். இந்த விடயத்தில் கூட தமிழ் தரப்பு தமிழ் தரப்பினர் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகின்றார்கள். இலங்கை ஜனாதிபதி மேற்கொண்ட விடயத்தினை, அதாவது ஆளுநர் விடயத்தில் ஜனாதிபதி எடுத்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள விட முடியாது என்ற ஒரு கருத்தினை கூறியிருந்தார். காரணம், ஹிஸ்புல்லா மீது கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழர்கள் நல்ல ஒரு மனநிலையில் இல்லை, அவர் அவர் மீதான ஒரு நல்ல அபிப்பிராயம் மக்கள் மத்தியில் இல்லை, தமிழ் மக்கள் மத்தியில். எனவே இந்த நிலையில் அவர் எவ்வாறான ஒரு நடவடிக்கை எடுக்கப் போகிறார்? காரணம், அவருடைய வாயாலேயே அவர் கூறியிருக்கிற சில விடயங்களை மையப்படுத்தியதாகவே தமிழ் மக்கள் அவருடைய அவர் மீது நல்ல ஒரு அபிப்பிராயம் இல்லாத ஒரு நிலை இருக்கிறது. இந்த நிலையில் அவருக்கு வழங்கப்பட்ட ஆளுநர் பதவி குறித்து பல்வேறு சர்ச்சைகள், பல்வேறு கேள்விகள், பல்வேறு கருத்து மோதல்கள், எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டுக் கொண்டே இருக்கிறது. அந்த செய்தியொட்டியதாக இந்த கடமிடப்பட்ட செய்தி அமைந்திருக்க இன்னும் ஒரு செய்தி இருக்கிறது. நாமல் குமார கைதாவார் என்ற கேள்விக்குறியோடு அந்த செய்தி அமைந்திருக்கிறது. தொடர்ந்தும் இவ்வாறு செல்கிறது. ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன உள்ளிட்ட உயர்மட்ட பிரமுகர்களை படுகொலை செய்யும் சதித்திட்டம் தொடர்பான தகவல்களை வெளியிட்ட வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்திய நாமல் குமார மிக விரைவில் இராணுவ போலீசாரினால் கைது செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்று தொடர்ந்தும் அந்த செய்தி செல்கிறது. காரணம், ஜனாதிபதி மற்றும் முன்னாள் பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ச ஆகியோரை கொலை செய்வதற்கு சதித்திட்டம் தீட்டப்பட்டதாகவும், அதிலும் குறிப்பாக பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மற்றும் பொன்சேகா போன்றோர் இதற்கு முழுமையான பின்னணி வகித்ததாக அவர் கூறியிருந்தார். அவர் ஊடகவியலாளர்களை சந்தித்து கருத்து வெளியிட்டிருந்தார். அதுக்கு பிறகு பல்வேறு தரப்பு பற்றிய பல்வேறு விடயங்களை வெளியிட்டிருந்தார். இதற்கு பிறகு அவர் கருத்துக்களை வெளியிட வேண்டாம் என்று சட்டமா அதிபரின் ஆலோசனைக்கமைய நீதிமன்றம் கூட உத்தரவு பிறப்பித்திருந்தது. அதற்கு பிறகு பொது செய்தி வெளியாக இருக்கிறது, அவர் இராணுவ போலீசாரால் கைது செய்யப்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். பிரதமரின் சொத்து பிரகடனத்தை அறிவதை தடை செய்ய நாடுகிறது ஜனாதிபதி செயலகம் என்ற தலைப்பில் அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் இரண்டாயிரத்து பதினைந்து இரண்டாயிரத்து பதினாறுக்கான சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பிரகடனத்தை வெளிப்படுத்துமாறு பணிப்புரை விடுக்கும் தகவல் அறியும் உரிமை ஆணைக்குழுவின் உத்தரவிற்கு எதிராக மேன்முறையீடு செய்வதற்கு ஜனாதிபதி செயலகம் தீர்மானம் தீர்மானம் மேற்கொண்டிருப்பதாக அறிய கிடைக்கிறது என்று டிரான்ஸ்பெரன்சி என்ற டிரான்ஸ்பெரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்கா என்ற அமைப்பு கருத்து வெளியிட்டிருக்கிறார். அந்த செய்தியை ஒட்டியதாக இந்த செய்தி அமைந்திருக்க இன்று வெளியாக இருக்கக்கூடிய வடபுல பத்திரிகைகள் மீது எங்கள் பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக காணப்படுகிறது. வடக்கு மாகாண ஆளுநராக சுரேன் ராகவன் நியமனம், வடக்கு ஆளுநராக தமிழர் வருவது இதுவே முதல் முறையாகும் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் நாங்கள் ஏற்கனவே பார்த்திருந்த அந்த ஆளுநர் நியமனம் தொடர்பான செய்தியை மையப்படுத்தியதாக இன்றைய வலம்புரி பத்திரிகையினுடைய பிரதான செய்தி இடம் பிடித்திருக்கிற அதே சந்தர்ப்பத்தில் இன்று வெளியாக இருக்கக்கூடிய காலைக்கதிர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றம் அரசியலமைப்பு பேரவையாக கூடும், அதற்கான ஒழுங்கமைப்பு ஒழுங்கமைப்பு கவனிக்க வழிகாட்டல் குழுவின் கூட்டம் நாளை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. தொடர்ந்தும் இவ்வாறு செல்கிறது. கடந்த நவம்பர் ஏழாம் திகதி கூடவிருந்த நிலையில் அரசியல் குழப்பத்தால் தள்ளிப்போன அரசமைப்பு பேரவையின் கூட்டம் எதிர்வரும் வெள்ளிக்கிழமை கூட இருப்பதாகவும் இதன் போது பல்வேறு விடயங்கள் தொடர்பாக பேசப்பட இருப்பதாகவும் அந்த செய்தி தொடர்ந்து இன்றைய காலகதிர் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக செல்ல இன்று வெளியாக இருக்கக்கூடிய உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், புதிய அரசியலமைப்புக்கு மகா சங்கம் எதிர்ப்பு, மக்களை திரட்டி போராடுவோம் என்றும் கடும் எச்சரிக்கை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. புதிய அரசமைப்பு உருவாக்கத்துக்கு மகா சங்கத்தினர் கடும் எதிர்ப்பை வெளியிட்டிருப்பதாகவும் இந்த விடயத்தில், அதாவது இந்த புதிய அரசமைப்பு என்பது முழுமையாக தமிழர்களுக்கு தாரை வார்த்து கொடுப்பது போன்ற ஒரு விடயமாக அமைந்து விடும் என்ற வகையிலே அவர்கள் எதிர்ப்பை வெளியிடுவதாக அந்த செய்தி இன்றைய தினம் உதயன் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக அமைந்திருக்கிறது. அதே சந்தர்ப்பத்தில் இன்றைய லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், ஆண்டு கருவரு ஆண்டு காரவரு தவத் திதினைக் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக ஆளுநர்களாக மேலும் மூவர் நியமிக்கப்பட்டிருப்பதாகவும் சப்ரகமுவிற்கு தம்ம திசநாயக்க மற்றும் ஊவாவுக்கு கீர்த்தி தென்னக்கோன் என்றும் மற்றும் வடக்குக்கு சுரேன் ராகு ராகவன் என்ற தலைப்பிலும் அந்த செய்தி ராகு ராகவன் என்ற தலைப்பிலும் அந்த செய்தி தொடர்ந்தும் இன்றைய தினம் லங்காதீப பத்திரிகையினுடைய பிரதான செய்தியாக செல்ல இன்று வெளியாக இருக்கக்கூடிய டெய்லி மிரர் பத்திரிகையினுடைய பிரதான செய்தியை பார்ப்போமாக இருந்தால், mental well being of president C A dismiss writ petition என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. குறிப்பாக கோர்ட் ஆஃப் அப்பீல் என்று சொல்லப்படக்கூடிய சிஏ will தாக்கல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த மனு மீதான விசாரணையை எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் குறிப்பாக ஜனாதிபதியினுடைய மனநிலை தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்க வேண்டும், அது தொடர்பான விடயங்கள் அவருடைய மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தினை விசாரிக்க வேண்டும் என்று தொடுக்கப்பட்ட மனுவை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் அதனை தள்ளுபடி செய்திருக்கிறது என்றும் அந்த வழக்கை தொடுத்தமைக்கு தொடுத்தமைக்கு செலவழிக்கப்பட்ட அந்த விசாரணைக்காக செலவழிக்கப்பட்ட பணத்தினை வழங்க வேண்டும், குறிப்பாக ஒரு லட்சம் பணத்தினை வழங்க வேண்டும் என்றும் நீதிமன்றம் அறிவுறுத்தியிருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்து இன்றைய டெய்லி மிரர் பத்திரிகையுடைய பிரதான செய்தியாக செல்ல இன்று வெளியாக இருக்கக்கூடிய மலையக செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், திகனை போன்று மீண்டும் ஒரு இனக்கலவரம் உருவாகக்கூடாது, பெருந்தோட்ட கைத்தொழில் ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷ் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. பசறை தேர்தல் தொகுதியில் இன மத மொழி பாகுபாடு இன்றி சமாதானத்துடனும் ஐக்கியத்துடனும் மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இந்த இன இன இந்த இன ஐக்கியத்தை குழப்பும் வகையில் சிலர் திட்டமிட்டு செயற்பட்டு வருகின்றனர். திகன வன்முறை சம்பவம் போன்று மீண்டும் ஒரு இனக்கலவரம் இடம்பெறக்கூடாது என்று நேற்று விசேடமாக ஊடகவியலாளர்களை சந்தித்திருந்த அவர் கூறியிருந்தார். அதே நேரத்தில் அவருக்கு எதிராக நேற்றைய தினம் பசறை தொகுதி அமைப்பாளர்கள் அமைப்பாளர் வடிவேல் சுரேஷுக்கு எதிராக பசறை மற்றும் லுணுகல பிரதேசத்தில் எதிர்ப்பு பிரசாரங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்த செய்தியும் அதோடு இருக்கிறது. அந்த செய்தியை ஒட்டியதாக இருக்கிறது. இன்னும் ஒரு செய்தியை பார்க்கலாம். இன்று வெளியாக இருக்கக்கூடிய இந்திய செய்திகள் பக்கத்தில் ரத்தானது கருணாநிதியின் திருவாரூர் தொகுதி தேர்தல் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. திமுக தலைவர் கருணாநிதியின் திருவாரூர் தொகுதிக்கு நடைபெறவிருந்த இடைத்தேர்தலை ரத்து செய்து இந்திய தேர்தல் ஆணையகம் நேற்று அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருந்தது என்றும், அந்த குறிப்பாக அவர் இறந்ததுக்கு பிறகு, கருணாநிதி இறந்ததுக்கு பிறகு அந்த தொகுதிக்கான தேர்தலை நடத்த வேண்டிய ஒரு கடப்பாடு இருந்தது. அதை தற்போது நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்ட நிலையில் மீண்டும் அதனை ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறது. அதே போன்று இன்று வெளியாக இருக்கக்கூடிய உலக செய்திகள் பக்கம் எங்கள் பார்வையினை செலுத்துவோமாக இருந்தால், வடகொரியாவுடனான அடுத்த கட்ட உச்சி மாநாடு நடைபெறும் இடம் குறித்து விரைவில் அறிவிப்பேன், அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவிப்பு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. அமெரிக்காவுக்கும் வடகொரியாவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையில் நடத்தப்பட உள்ள அடுத்த கட்ட உச்சி மாநாட்டை எங்கு நடத்துவது என்பது குறித்து வடகொரியாவுடன் கலந்துரையாடி வருவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அந்த செய்தி தொடர்ந்தும் செல்கிறது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை எப்போது நடைபெறும் என்ற ஒரு கேள்வி இருக்கின்ற நிலையிலேயே அந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடர்பான விடயத்தினை ட்ரம்ப் அறிவித்திருப்பதாக அந்த செய்தி தொடர்ந்தும் இன்றைய தினம் உலக செய்திகள் பக்கத்தில் வீரகேசரி பத்திரிகையில் இடம் பிடித்திருக்க, இன்று வெளியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் தலையங்கங்கள் மீது எங்கள் பார்வையினை செலுத்தலாம். அந்த வகையில் வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலையங்கம் இவ்வாறு காணப்படுகிறது. பொறு பொறுப்பு கூறும் விடயத்தில் தொடரும் அக்கறையின்மை என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் ஜெனீவாவில் நிறைவேற்றப்பட்ட இலங்கை குறித்த பிரேரணையை நல்லிணக்கத்திற்காகவும் காயங்களை ஆற்றவும் முழுமையாக அமல்படுத்த ஐரோப்பிய ஒன்றியம் உதவும் என்று இலங்கையில் உள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. திருகோணமலையில் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு ஐந்து மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்ட நினைவேந்தல் நிகழ்வு கடந்த இரண்டாம் தேதி திருகோணமலை கடற்கரையில் நடைபெற்றது. இந்த சம்பவத்தை நினைவு கூர்ந்து இலங்கையில் உள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் அலுவலகம் விடுத்த அறிக்கை ஒன்றிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருந்தது என்றும், உண்மையிலேயே இலங்கை கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஐநா மனித உரிமைகள் பேரவையில் பெற்று அதாவது கூறிய பொறுப்பு கூறுகின்ற விடயத்தில் எவ்வாறான ஒரு பின்னடைவை செய்கின்றார்கள், எவ்வாறான ஒரு ராஜதந்திர வித்தைகளை ராஜதந்திர கையாள்கைகளை கொண்டிருக்கின்றார்கள் என்ற விடயத்தை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலேயும் இந்த விடயத்தில் எவ்வாறு இலங்கை அரசாங்கம் பின்னடித்து செல்கின்றார்கள், இதனை எவ்வாறு அவர்கள் நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலேயும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையினுடைய ஆசிரியர் பீடம் தன்னுடைய ஆசிரியர் தலைப்பை தீட்டியிருக்க, மேலும் இன்று வெளியாக இருக்கக்கூடிய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தலைப்பை பார்ப்போமாக இருந்தால் அடிமையாக்கும் சமூக வலைத்தளங்கள் என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. இளைய சமூகத்தினர் மத்தியில் மாத்திரமன்றி சிரேஷ்ட பிரஜைகள் மத்தியிலும் ஃபேஸ்புக் இப்போது பிரபல்யமான சமூக கட்ட கட்டமைப்பாக கருதப்படுகின்றது. பல்வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் ஃபேஸ்புக் அனுகூலமாக மட்டுமன்றி பிரதிகூலமாகவும் அமைவது உண்டு என்ற தலைப்பில் அந்த செய்தி காணப்படுகிறது. உண்மையிலேயே சமூக வலைத்தளங்களின் ஊடாக ஊழல் மோசடிகள், அதே போன்று ஏமாற்று வித்தைகள், பொய் பொய்யான கருத்துக்கள் இவ்வாறானவற்றை இந்த ஃபேஸ்புக் சமூக வலைத்தளங்கள் வலைத்தளம் ஊடாக கருத்துக்களை பகிர்ந்து மக்களை ஏமாற்றி தம் பக்கம் திருப்பிக் கொள்ளக்கூடிய சில விடயங்கள் கூட இடம்பெறுவதாகவும், இதனை எவ்வாறு கையாள வேண்டும், இதனை அடிமையாக கூடாது, இந்த ஃபேஸ்புக் என்ற விடயத்துக்கு அடிமையாக கூடாது, இந்த இன்றைய ஃபேஸ்புக் என்ற விடயத்துக்கு அடிமையாகி லட்சக்கணக்கில் பணத்தை இழந்தவர்கள் கூட, கோடிக்கணக்கில் பணத்தை இழந்தவர்கள் கூட இருக்கிறார்கள். அந்த விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையில் இன்றைய தினக்குரல் பத்திரிகையினுடைய ஆசிரியர் தன்னுடைய ஆசிரியர் தலைப்பை தீட்டியிருக்கிறது. இறுதியாக இன்று வெளியாக இருக்கக்கூடிய கேலி சித்திரத்தை பார்ப்போமாக இருந்தால், குறிப்பாக இவ்வாறான ஒரு விடயம் இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அடுத்து அரசியலுக்கு வரப்போகிறார் என்ற விடயத்தினை சுட்டிக்காட்டுகின்ற வகையிலேயும், அவர் அரசியலுக்கு வருகின்ற விடயத்தினை மஹிந்த ராஜபக்சவார்களும் அல்லது மைத்ரிபால சிறிசேனவாக இருக்கட்டும், இருவரும் ஆச்சரியமாக பார்க்கின்ற விடயமாகவும், ஆனால் ரணில் விக்ரமசிங்கே இந்த விடயத்தினை வரவேற்பது போன்று அவர் வாருங்கள் நாங்களும் ஒன்றாக இணைந்து இந்த அரசியலில் பயணிப்போம் என்ற ஒரு அழைப்பை விடுப்பது போன்ற வகையிலேயும் இன்றைய கேலி சித்திரம் அமைந்திருக்கிறது என்பதையும் சொல்லிக்கொண்டு இந்த அளவில் இன்றைய நாளேடுகளில் ஒரு பார்வை நிகழ்ச்சியினை நிறைவு கொண்டு போகணும். தொடர்ந்து எங்களுடைய காலை நேர செய்தி அறிக்கை கூட வரும் என்ற ஞாபகப்படுத்தலோடும் உடனுக்குடனான செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Athavan news dot com என்ற இணையதளத்தையும் பார்வையிடுங்கள் என்ற ஞாபகப்படுத்தலோடும் மற்றும் ஒரு நிகழ்ச்சிகள் அனைவரையும் சந்திக்கலாம். அதுவரையில் அன்பு கலந்த வணக்கங்களோடு விடைபெறுகிறேன். சந்திப்போம். வணக்கம்.